ஏன் இதை நான் இப்படி சொல்லுகிறேன் என்றால், இதில் அடிக்கடி பிரச்சனை வருகிறது இந்த இடத்துல தான். இது அடிக்கடி பிரச்சனை வருது. சத்தியத்தின் மூலம் நீங்கள் பவுல் சொல்லுகிறார், சத்தியத்தின் மூலம் உங்களை நான் சுவிசேஷத்தின்ற சத்தியத்தினால கர்ப்பம் தரித்து உங்களை பெற்றெடுத்தேன். அதே போல விசுவாசிகள் சத்தியத்தின் மூலமே ஊழியக்காரர்களை அறிவார்கள். இது ஒரு பகுதி இருக்கிறது. சில பேர் சுவிசேஷகருடைய ஊழியத்திலே சந்திக்கப்பட்டு அவர்கள் தொடப்பட்டு அவர்களுடைய விசிறியாகவே மாறிடுன்னு சொல்லுவாங்க. சில பேர் ஃபேன்ஸ் ஃபேன் எல்லாம் காத்தடிச்சா அப்படி ஃபேன்ஸ் வச்சிருக்கிற ஊழியக்காரரும் பதறா போய் பறந்துருவார். ஃபேனு ரக்கெல்லாம் பிச்சுக்கும். நீங்கள்லாம் ஃபேன்ஸு கிடையாது, ஊழியக்காரங்களாம் ஸ்டார்ஸு கிடையாது, சினிமா செலிப்ரிட்டி கிடையாது. இவர்களெல்லாம் அழைக்கப்பட்டு தெரிந்து கொள்ளப்பட்டு தேவனுடைய பணிவிடை செய்கிறவர்கள். நீங்கள் அதிகபட்சமாக சொல்ல வேண்டுமென்றால் கிறிஸ்துவுக்குள்ளே சகோதரர்கள், குறைஞ்சபட்சத்தில் சொல்ல வேண்டுமென்றால் கிறிஸ்துவுக்குள்ளே நாங்கள் விசுவாசிகள், அவர்கள் தேவதாசர்கள். இவ்வளோ தான் கனத்துக்குரிய வார்த்தை. இந்த ஃபேனு லைட்டு இதெல்லாம் மிகைப்படுத்தி பேசுகிற காரியம். எங்கள் குடும்பத்தில் ஒரு அங்கத்தினரை போல அந்த ஐயா ஆ இதெல்லாம் சகோதரத்துக்குள்ளே வந்துடும். ஊழியக்காரனும் விக்கிரகம் ஆகக்கூடாது, அது கர்த்தருடைய பார்வைக்கும் பொல்லாப்பா போயிடும். எந்த மனுஷனுக்கும் தன்னுடைய மகிமையை கர்த்தர் தருகிறது இல்லை. மனுஷனுக்கேற்ற மகிமையை கர்த்தர் தருகிறார், ராஜாவுக்கேற்ற மகிமை வருகிறது. இதெல்லாம் நிறுத்தி பார்க்கிற இடம்தான் தேவ சமூகம். இதெல்லாம் போதிக்கிற இடம் தான் தேவ சமூகம். சுய மகிமையை தேடாம, தன்னுடைய சுயம் அங்கு காணப்படாம, தன் மாம்சத்திற்கென்று பிழைக்காம ஆவியிலே பிழைத்து, அப்பொழுதுதான் ஆவிக்குரிய ஆகாரம் உங்களுக்கு ஆத்துமாவுக்கு சொல்லப்படுது. எனக்கு பேசினதை போல இருக்கு ஐயா, எனக்கே பேசியதாக இருக்கிறது சொல்லப்படுகிற தேவ செய்தி. என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனோட ஜனமே, இது ஊழியக்காரனாய் வந்து நீங்கள் கற்றுக்கொள்ள, விசுவாசியா இருக்கிற பொழுதே உங்கள் குடும்பத்தை நீங்கள் பராமரிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். அப்பொழுது மற்ற ஜனங்களை போல கட்டுரை எழுத மாட்டீங்க. ஜெப குறிப்பு எழுதி அவங்க கையில் கொடுக்கறது, இவங்க கையில் கொடுக்கறது, இங்கே அனுப்புறது, அங்கே அனுப்புறது, அப்படி அனுப்புகிறது தவறுன்னு சொல்ல, அது வந்து சபைக்கு வெளியே இருக்கிற வரைக்கும் தேவனை அறியல. சுவிசேஷம் அதன் மூலமாக அவர்களுக்குள்ளே வந்து சேரும். நான் கணவனும் பிரிந்து இருந்தோம், ஐயா ஜெபித்தாரு, சேர்ந்தோம், அப்போ கர்த்தர் எங்களை சந்தித்தார், தொட்டார், ரட்சிக்கப்பட்டோம், ஞானஸ்தானம் எடுத்தோம், அப்புறம் திருவிருந்து அவங்க விசுவாசியாக மாறுகிறாங்க. இது விசுவாசியாக வந்த பிறகு ஜெப குறிப்பு எழுதுகிற பழக்கம், அது என்ன பழக்கம்? பூர்ண சத்தியத்தில் அறிவில்லை. சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கணும். அந்த சத்தியம் விடுதலை ஆக்கக்கூடிய சத்தியத்தில் நீங்களும் இல்லை. அந்த விடுதலை போதிக்கிற சத்தியத்தை போதிக்கிற இடத்துல நீங்களும் இல்லை. உனக்கு போதனை கொடுக்கிற இடத்துல விடுதலை தரக்கூடிய சத்தியமும் போதிக்கப்படுகிறது இல்லை என்பதுதான் அர்த்தம். மாறுபாட்டில் சந்ததியில் இருக்கிறீர்கள்.